ஓகே, நான் ஆக்ஷன்.
ஆஹ் நண்பர்களே, நான் வந்து விஜயகாந்தோட தீவிர ரசிகர். என் பேர் எஸ் சதீஷ்குமார். நான் பனாடுல இருக்கேன். இந்த விஜயகாந்த் வாய்ஸ் கொஞ்சம் எனக்கு பேச தெரியும். பிடிச்சிருந்தா ஏத்துக்குங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. இப்ப விஜயகாந்த எங்க ஐயா கேப்டன் மூலம் பேச ஆரம்பிக்கிறேன். மகளை என்னெல்லாம் சிந்திக்கும் பாருங்க. நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா உங்களுக்கு நல்லது பண்றதுதான். கொஞ்சம் நல்லது பண்ணா நான் என் கட்சியா நல்லா மாத்தி மாத்தி அடிமை அடிமை ஓட்டு போட்டுதான் இருக்கீங்க. என்ன இப்ப நான் ஆரம்பத்துல நீ சொன்ன மாதிரி மக்களோட தான் கூட்டணின்னு சொன்னேன். அதுல பம்பா வந்து அம்மா கூப்பிட்டாங்க, சரி சேர்ந்து மக்கள் செய்வோம். ஏன்னா நம்ம வந்து மக்களுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன். நான் அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு எல்லாம். அப்புறம் அடுத்த நம்ம மக்களுக்கே ஒண்ணு நல்லது. நான் என் அம்மா கேட்டா அந்த சங்கரங்குள்ள திராணி இருந்தால் தனிச்சு இருக்கும். இந்த அம்மாவை நாங்க நீங்க நீங்க தனிச்சுன்னா இடைத்தேர்தல் எப்படி ஒரு எனக்கு அந்த ஓட்டு போடுற மாதிரி என்ன ஓட்டு போடுற எப்படி மாத்தீங்க? நான் அதெல்லாம் நான் விஜயகாந்த் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தனிச்சு நிற்கிறேன் மகள். நீங்க ஓட்டு போடு மக்களுக்காக. இந்த அம்மா சொல்றாங்களே மக்களுக்காகனா மக்கள் அதெல்லாம் சும்மா பேசுவாங்க. இவங்க பேசுறதெல்லாம் நம்பி நம்பி ஓட்டு போட்டு என் மக்கள் தான் அடிக்கிறேன். ஏம்மா நான் என்ன கோபப்பட்டு போயிட்டோம். ஒரு தடவை நீ ஆகி வேலையில்லா திண்டாங்க எல்லாம் படிச்சடே நான் செத்த அண்ணாக்கர் ஆகுது மூணு நாலு அடியா எனக்கு ஆச்சு. என் மண்டபத்தை அடிக்கும் போது நான் என்ன மண்டபம் பாவத்தை வந்துட்டு போகுது. என் மண்டபத்தை அம்மா நான் உழைச்ச காசுல மண்டபம் ரெண்டு சிங்க குடியை பார்த்து நான் உங்க வீட்டுக்கு வந்து எனக்கு ஒரு சோறு ஒரு பழைய சோறு சின்ன வெங்காயம் போதும் மக்களே. நான் தானானி கூட கேட்க மாட்டேன். நான் இப்படி வச்சு படுக்கிறாள்.
வேற எதுவும் பேசணுமா?
இன்னொரு மேட்டர் இருக்கு, அது அரசியல் ரீதியா வரும், பரவாயில்ல.
சொல்லுங்க. ஆஹ் வேணாம் வேணாம். நீங்க எப்படி அவரை பார்த்து ரசிகர் ஆனீங்க? அவர்கிட்ட பழக்கம்.
அவருடைய தைரியம் தான்
ஆ இல்ல நீங்க சொல்லுங்க. நான் சின்ன பிள்ளைல இருந்து பார்த்தது. ஆ. நீங்க நேரா அவரை சந்திச்சீங்களா?
ஓடிட்டேன்.
நான் எடிட் பண்றேன்.
ஆஹ் கல்லல் படத்துல ஷூட்டிங்ல இருந்துச்சு. நல்ல ஒரு மனிதன் பார்த்து பசிச்ச வந்தா சாப்பிடுற முத சாப்பிட அப்புறம் போட்டு எடுக்க வேணாம்னு சொல்லுவா. சும்மா சாப்பிட்டியா? வந்த கேள்வி என்ன? சாப்பிட்டியா? இல்லைங்கய்யா. கூட என்ன நான்வெஜ்ஜா வெஜிடேரியன் எல்லாமே விஜயகாந்த் ஆபீஸுக்கு வர ஆள் பட்டினி அவ்வளோ போகக்கூடாது, சாப்பிட்டுதான் போனோம் சொல்லி நீங்க ஆயிரம் தடவை யோசித்தாலும் மகளை சிந்தி சிந்திங்கள். என்ன மாத்தி மாத்தி நீங்க நடக்கின்ற ஏதாவது நல்ல நட நான் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சேன்? இவங்க நல்லது பண்ணா அந்த விஜயகாந்த் எனக்கு கட்சி ஆரம்பிச்சேன். இவங்க நல்லது பண்ணா நான் எதுக்கு இவங்க மக்களுக்கு எதுவுமே பண்ணல மக்கள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் என்னடா போல ரப்பாவ நான் ரியல் கேரக்டர் நான் கோடீஸ்வரர் லட்சாதிபதி வீட்டுல தான் பிறந்தேன். மெட்ராஸுக்கு படத்துல நடிக்கணும்னு ஆசை இல்லை. வாயில சோறு வைக்கும் போது சொல்லுவாங்க மக்கள், ஹீரோயின் வந்துட்டாங்க எந்திரிடா, ஓட்ட போடுங்க, இந்த விஜயகாந்த் போடுங்க, அங்கதான் செய்யும்.